ஹலோ மக்களே, welcome to Telly Talks. நம்ம பிரவீன் சார் சைட்ல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து ஹக் பண்ணிட்டு இருக்க மாதிரி நம்ம வெண்ணிலாவுடைய ஃப்ளாஷ்பேக் சீன்ல காவேரி அவங்கள வந்து வெண்ணிலாவா இமேஜின் பண்ணி ஒரு காஸ்டியூம்ல இருப்பாங்க இல்லையா, கிரீன் கலர் ஒரு தாவணியில. ஸோ அந்த மாதிரி பிக்சர் தான் விஜய் வந்து ஹக் பண்ணிட்டு இருக்க மாதிரி அந்த சீனு. பட் அதில் வந்து நான் ரொம்ப பார்த்ததுமே எக்ஸைட் ஆன நம்ம எல்பிஎன் சுவாமியோடைய ரீயூனியன் பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது இன்னும் நல்லா பார்க்கும்போது இது நம்ம எல்பி தானா அப்படின்ற ஒரு டவுட்டே வந்துச்சு. ஏன்னா அதில் நம்ம எல்பியை வந்து அவங்க டேக் பண்ணலை, அது வந்து ஃபர்ஸ்ட் டவுட்டு. அப்புறம் I am sorry guys அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக்சரை ஷேர் பண்ணி Mister and Missus Praveen Bennett YouTube சேனலையுமே வந்து லிங்க் அந்த லிங்க் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது அப்படி எதுவுமே வந்து அப்டேட்ஸ்லாம் புதுசாக ஷேர் பண்ணல, எல்லாமே பழைய அப்டேட்டாக தான் இருந்துச்சு. ஸோ ஏன் சாரி கேட்குறாங்க? இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் வந்து எல்பின்னு சொல்லிட்டு தான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் தான் வந்து எனக்கு யோசனை வந்துச்சு, ஒரு வேளை இது வேற ஏதாவது வைஷோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து இமேஜினேஷன் போயிடுச்சு. பட் சீரியஸ்லி எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா சடனாக வந்து நம்ம பிரவீன் சார் நம்மக்கிட்ட ஏன் சாரி கேட்கணும், I'm sorry guys அப்படின்னு சொல்லி, because current track வந்து அந்த அளவுக்கு சாரி கேட்குற அளவுக்கு இல்லையே அப்படின்னு தோணுது. இன்னொரு சைடு இது வந்து நம்ம எல்பி தானா அப்படின்ற ஒரு டவுட் அப்படின்ற ஒரு டவுட்டுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நீங்களாம் பார்த்ததுமே வந்து கண்டுபிடிக்கிற பர்சன்ஸ் தான், because அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் நானும் தான். பட் இருந்தாலும் வந்து எனக்கு எல்பி தானான்னு ஒரு சின்ன டவுட். ஏன்னா இது சப்போஸ் இது ஓல்டு பிக்சராக இருந்தால் கண்டிப்பாக இது வந்து நம்ம லக்ஷ்மி பிரியா தான், ஏன்னா அவங்களையுமே டேக் பண்ணியிருப்பாங்க. பட் இது வந்து டேகும் பண்ணலை, ஹக் பண்ணுற மாதிரி சீனு. ஒருவேளை ஒன் செகண்ட் வெண்ணிலா ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா, இல்லை வெண்ணிலாவுக்கு மெமரி ரீகெயின் ஆனதால அவங்க சைட்ல இருந்து ஏதாவது ஃபிளாஷ்பேக் சீனை திங்க் பண்ணி பார்க்குறாங்களோ, ரீக்ரியேட் பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு குட்டி ஃபீலிங் இருந்துச்சு. நிஜமாவே ரொம்ப பயமாக தான் இருக்கு அவர் சாரி கேட்டுட்டு இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பேக்ரவுண்டில் வந்து கண்ணாடி பூவே சாங்கை வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்காக வச்சிருக்காங்க. உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.